அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சிவபெருமானின் பனிரெண்டு ஜோதிர்லிங்க திருத்தலங்களில் ஒன்றான ஸ்ரீசைலம் தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த திருத்தலம் ஆந்திரா மாநிலத்தில் உண்டு. மிக மிக சிறப்பான திருத்தலங்க இந்த திருத்தலம். இங்கே சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். நந்தி தேவர் அவதரித்த திருத்தலம் இது. சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரே ஒரு திருத்தலம் இது மட்டும்தாங்க. அது மட்டுமல்ல, அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது சைல சக்தி பீடம். தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது இருநூற்றி அறுபத்தி எட்டாவது தேவாரத்தலம். நந்தியே மலையாக சிவனை தாங்குகிறார் இங்கு. விநாயகர் சித்தி புத்தியரை மணந்த திருத்தலம் இது. மிக மிக விசேஷமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு நம்ம நிச்சயம் போயிட்டு வரணுங்க. நம்ம ஜோதிர்லிங்கம் அத்தனையும் பார்த்துட்டு வரணும். ஏற்கனவே ராமேஸ்வரத்தை பற்றி நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். அடுத்து இது ஸ்ரீசைலம். இத்திருத்தலத்து மூலவர் மல்லிகார்ஜுனர், ஸ்ரீசைலநாதர், ஸ்ரீ பர்பதநாதர், தாயார் பருப்பநாயகி, பிரமராம்பாள், தலவிருட்சம் மருதமரம், திரிபலா, தீர்த்தம் பாலாநதி, புராண பெயர் திருப்பருப்பதம், கர்னூல் மாவட்டத்தில் உண்டு. தேவாரம் பாடல் பெற்ற வடநாட்டு திருத்தலங்களில் இத்திருத்தலம் ஒன்றுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இங்கே சுவாமி சுயம்பு மூர்த்தி. இங்கே சிவபெருமானுக்கு மல்லிகார்ஜுனர்னு இப்போ ஏன் பேர் வந்ததுன்னு சொல்கிறேன். மல்லிகாபுரி என்ற பகுதியை ஆண்ட சந்திரகுப்தரின் மகள் சந்திரரேகா இங்கு கிடைத்த மல்லிகை பூவினாலும் அர்ஜுனா பூவினாலும் இறைவனை பூஜித்து வந்தால் இதனால் இங்குள்ள இறைவனுக்கு மல்லிகார்ஜுனர் என்று பெயராயிற்று. பிரதோஷத்தன்று நமது ஊர் நந்தீஸ்வரரை வணங்கி வந்தாலே கோடி புண்ணியம் கிடைக்கும்போது நந்தி தேவர் அவதரித்த திருத்தலத்திற்கே சென்று அவரை வணங்கி வந்தால் முக்தியை அடைந்து விடலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. அவரது அவதார ஸ்தலமான ஸ்ரீசைலம் மனதிற்கு இதம் தரும் மலைப்பகுதியில் உள்ளது. ஆந்திராவில் உள்ள ஸ்ரீசைலம் சிவபெருமானின் பனிரெண்டு ஜோதிடலிங்க தலங்களில் ஒன்று. இங்குள்ள மல்லிகார்ஜுனருக்கு நாமே அபிஷேகம் ஆராதனை செய்யலாம். சிவதலங்களில் கைலாயம் முதலிடம் என்றால் நந்தி அவதரித்த ஸ்ரீசைலம் இரண்டாவதாக வழங்கப்படுகிறது. அத்துடன் அம்மனின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இது மூன்றாவது இடத்தில் உண்டு. குருஷேத்திரத்தில் லட்சக்கணக்கான தானம் செய்வதாலும், கங்கையில் இரண்டாயிரம் முறை குளிப்பதாலும், நர்மதா நதிக்கரையில் பல வருடங்கள் தவம் செய்வதாலும், காசியில் பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளவு புண்ணியம் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனை ஒரு முறை தரிசிப்பதால் கிடைக்கிறது என கந்த புராணம் கூறுகிறது. நந்தியே இங்கு மலையாக அமைந்திருந்து அதன் மீது சிவன் ஆட்சி புரிகின்றார். நந்தியை தன் வாகனமாக்கியதும் இத்திருத்தலத்தில்தான். இங்குள்ள மிக பிரம்மாண்டமான நந்தி மிகவும் அழகு வாய்ந்தது. இத்திருத்தலத்தில் சிவபெருமானின் சந்நிதி கீழே இருக்க பிரமராம்பாள் சந்நிதி முப்பது படிகள் உயரத்தில் அமைந்துள்ளது. மிக மிக விசேஷம். மல்லம்மா என்ற பக்தை இறைவன் மீது கொண்ட பக்தியால் கண்ணீருடன் காட்சியளிக்கும் சிலை பார்ப்பவர்களை கவரும். பஞ்சபாண்டவர்கள் வந்து தங்கியதாக கூறப்படும் மடம் இங்கு உள்ளது. மலைப்பாறை ஒன்றின் மீது பீமனின் பாதங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. சிவன் தன் சூலத்தை ஊன்றி நின்ற தலம் என்பதால் மூலவரின் விமானத்தின் மீது சூலம் வைக்கப்பட்டுள்ளது. பக்தி, ஞானம், உலகப்பற்றின்மை ஆகியவற்றிற்கு புகழ்பெற்றது ஸ்ரீசைலம். வேதாந்திகள், பிரமயோகிகள், சித்தி பெற்ற புருஷர்கள், மகா தவசிகள் இருக்கும் தவஸ்தலமே இப்புண்ணிய கஷேத்திரம். இதற்கு தட்சிண கைலாயம் என்ற பெயருண்டு. கிருதாயுகத்தில் ஹிரண்யனும், திரேதாயுகத்தில் அவதார புருஷனான ஸ்ரீராமரும், துவாபார யுகத்தில் பாண்டவர்களும், கலியுகத்தில் சத்ரபதி சிவாஜியும் ஆதிசங்கரரும் பூஜை செய்த புண்ணிய கஷேத்திரம் இது. ஸ்ரீசைல சிகரத்தை தரிசனம் செய்தால் மறுபிறவி இல்லை. இந்த புண்ணிய தலத்திற்கு ஈடானது எங்கும் இல்லை என இதன் புகழ் பரவி கிடக்கின்றது. ஸ்ரீபர்வதம், ஸ்ரீநகரம், ஸ்ரீகிரி, ஸ்ரீசைலம் என்ற பெயர்களால் அழைக்கப்படும் இந்த கஷேத்திரம் நல்ல மனம் என்றும் மலைக்காட்டு பகுதியில் ஆந்திரா கர்னூல் மாவட்டத்தில் கிருஷ்ணா நதிக்கரையில் கடல் மட்டத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் உள்ளது. எல்லா கோவில்களிலும் குளித்துவிட்டு கை கால்கள் கழுவி ஒன்றும் சாப்பிடாமல் கடவுளை தரிசனம் செய்வது வழக்கம். ஆனால் இங்கு எந்தவித நித்திய கர்மங்களையும் செய்யாமல் மல்லிகார்ஜுனரை தரிசனம் செய்யலாம். இதற்கு தூளி தரிசனம் என்பது பெயர். தூய்மையான மனதோடு சாதி மத பேதமின்றி மூலவரான ஜோதிர்லிங்கத்தின் தலையை தொட்டு வணங்கலாம். வெறும் தரிசனம் செய்தாலே எல்லா விதமான சுகங்களையும் பக்தர்கள் அனுபவிப்பார்கள் என்ற பெயரும் புகழினையும் பெற்றிருக்கும் இறைவன் ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி. மராட்டிய மன்னன் மாவீரன் சிவாஜி ஸ்ரீசைலம் மலைக்காடுகளில் இயற்கை எழிலை கண்டு தன்னை மறந்து இங்கேயே தங்கினார். படை வீரர்களை தெற்கு நோக்கி யாத்திரை தொடங்க உத்தரவிட்டார். ஸ்ரீ மல்லிகார்ஜுனரை தரிசித்து பத்து நாட்கள் உபவாசம் இருந்து தியானத்தில் ஈடுபட்டார். தீவிர பக்தியாலும் தனது வைராகிய மனோபாவத்தாலும் மனைவி மக்களை மறந்து இங்கேயே எஞ்சிய வாழ்க்கையில் கிடந்துவிட எண்ணினார். அப்பொழுது அவருடன் இருந்தவர்கள் என்ன செய்வது என்று அவர்களுக்கு புரியவே இல்லை. அந்த நிலையில் ஸ்ரீ பிரம்மராம்பா தேவி பவானி வடிவத்தில் சிவாஜிக்கு காட்சி தந்தருளி திவ்ய கட்டத்தை பெரிய வாள் அளித்து தன் கடமை உணர்வை போதித்து பகைவரை அழித்து வெற்றி யாத்திரையை நடத்திட வாழ்த்தி அருளினாள்.
தனது பக்தியின் நினைவாக இத்திருத்தலத்தில் வடக்கு கோபுரத்தையும் தியான மந்திரியை உருவாக்கி அன்று முதல் பல வெற்றிகள் பெற்று சத்ரபதி சிவாஜி என்ற பெயருடன் பெருமையுடனும் அழைக்கப்பட்டார். திருக்கோயிலோட வரலாறு சொல்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இத்திருத்தலம் நந்தி தேவரின் அவதார திருத்தலம். சிலாதர் என்ற மகரிஷி குழந்தை வரம் வேண்டி சிவபெருமானை குறித்து கடும் தவம் இருந்தார். சிவபெருமானின் அருளால் நந்தி, பர்வதன் என்ற இரு ஆண் குழந்தைகள் பிறந்தனர். குழந்தைகளை பார்க்க சனகாதி முனிவர்கள் வந்தனர். அவர்கள் நந்தி தேவர் சில காலம்தான் பூமியில் வாழ்வார் என சிலாதரிடம் தெரிவித்தனர். சிலாதர் மிகவும் வருந்தினார். தந்தையின் வருத்தத்தை அறிந்த நந்தி, தந்தையே கலங்காதீர்கள், நான் சிவனை குறித்து கடும் தவமிருந்து சாகா வரம் பெறுவேன் என்றார். தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் நந்தியை தன் வாகனமாக்கியதுடன் அவரது அனுமதியின்றி யாரும் தன்னை காண வர முடியாது என்று உத்தரவும் பிறப்பித்தார். நந்தி தவம் செய்த நந்தியால் என்ற இடம் மலை கீழே உள்ளது. அத்துடன் அவனது தம்பியாகிய பர்வதனும் தவமிருந்து பர்வத மலையாக மாறும் வரம் பெற்றான். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியும். நம்ம கடவுளை நினச்சி ரெண்டு எட்டு எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாங்க. அதனால் நம்ம மனசார சாமியை வேண்டிக்கணுங்க. கோவில் மலை உச்சியில் கிழக்கு நோக்கி உள்ளது. நாற்புறமும் கோபுர வாயில்கள். பிரதான வாயில் கிழக்கு கோபுரமே. ஆலய வாயிலில் உள்ள பெரிய மண்டபத்தில் கல்லாலான நந்தி உள்ளது. இந்த கோயிலில் கிளாக் ரூம்லாம் இருக்குது. நம்ம ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போகணுன்னா கிளாக் ரூமில் வச்சிடணும். நம்ம ஃபோன் எல்லாத்தையுமே வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு தாங்க போகணும். எதையும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த கோயிலில் ஃபோட்டோஸ்லாம் அலோட் கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட கேமராவே வச்சுக்க முடியாததுனால நம்ம எதையும் எடுக்க முடியாது. செக்யூரிட்டி அங்கங்கே இருக்காங்க. மலை கீழிருந்து மூணு மணி நேரம் பிரயாணம் செய்தால்தான் ஸ்ரீசைலத்தை அடைய முடியும். அடர்ந்த காட்டுப்பகுதியாக இம்மலை இருப்பதால் தனியார் வாகனங்கள் இரவு எட்டு மணி மேற்கு மேலிருந்து காலை ஆறு மணி வரை செல்ல அனுமதி கிடையாது. அரசு பஸ்ஸுகள் மட்டுமே இயங்கப்படுகிறது. திங்கள் வெள்ளியில் கூட்டம் அலைமோதும் இக்கோவிலில் ஆலய முகப்பில் சித்தி விநாயகர் தரிசனம். மேற்கு பிரகாரத்தில் பாண்டவர்கள் கட்டிய ஆறு ஆலயங்கள் உண்டு. பளிங்கு கல்லால் ஆன சண்முகர் கோவில் உண்டு. நம் கண்களுக்கு மிகவும் விருந்தளிக்கும் இக்கோவில்கள் ராஜராஜேஸ்வரி திருக்கோயில், அன்னபூரணி ஆலயம், சகசரலிங்கேஸ்வரர் கோயில், பஞ்சநந்தீஸ்வரம் ஆலயம் முதலியவன தரிசிக்கத்தக்கன. தெற்கு வாயில் கோபுரம் ரங்கமண்டபம் எனப்படும். கிழக்கு வாயில் கல்யாண மண்டபம் உள்ளது. இக்கோவிலிருந்து அருகிலுள்ள நாகார்ஜுனர் அணைக்கு செல்ல விசைப்படகு வசதி உள்ளது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக சத்திரங்கள் பல உண்டு. இங்கே ஸ்ரீசைலம் சிகரத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் சாட்சி கணபதி திருக்கோயில் உண்டு. மகா விஷ்ணுவானவர் விநாயகரின் உருவத்தில் உட்கார்ந்திருக்கின்றார். இந்த கணபதி தன்னை காண வரும் பக்தர்களில் யார் மோட்சத்திற்கு செல்லும் அருகதை உள்ளவர்கள், யார் இல்லாதவர்கள் என கைலாசத்தின் உள்ள சிவபெருமானிடம் ஒரு பட்டியல் போட்டு கொடுப்பதால் இவரை சாட்சி கணபதி என்கின்றனர். எனவே பக்தர்கள் தமக்கு மோட்சம் கிட்ட வேண்டும் என கருதி தம் தம் கோரிக்கைகளை கூறி சாட்சி கணபதியை வணங்கிய பின் பக்தியுடன் ஸ்ரீசைலம் வாயிலில் நுழைகின்றனர். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. இந்த கோயிலுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு வாட்டியாட்டும் போயிட்டு வரணுங்க. இங்கே மல்லிகார்ஜுனரை போய் நம்ம தரிசிச்சுட்டு வரணும். மிக மிக சிறப்பான திருத்தலம். இங்கே சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க. சுவாமியை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருங்க. நிச்சயம் மல்லிகார்ஜுனர் உங்களை கூப்பிடுவார். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைச்சா அத்தனை பதவிகளும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.